வணக்கம். நீங்க யோசிச்சிருக்கீங்களா, உங்க கையில இருக்கிற போனுக்கும் கிச்சன்ல இருக்கிற ஒரு சிம்பிள் டோஸ்டருக்கும் ஒரு பொதுவான விஷயம் இருக்குன்னு? அது என்ன தெரியுமா? அதுங்க ரெண்டுமே சில அடிப்படை விதிகளை வச்சுதான் வேலை செய்யுது. இன்னைக்கு நாம அந்த மறைக்கப்பட்ட விதிகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஓம் மற்றும் கிர்க்காஃப் விதிகள். ஆமா, கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு சாதாரண டோஸ்டரும் பல கோடி கணக்குகளை போடுற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரும் எப்படி ஒரே ரூல்ஸ ஃபாலோ பண்ண முடியும்? வாங்க, இதுக்கான விடைய நம்ம சேர்ந்து தேடலாம். ஓகே, இத நம்ம ரொம்ப சிம்பிளா ஒரு அஞ்சு பாகமா பிரிச்சு புரிஞ்சுக்க போறோம். முதல்ல கரண்டோட மூணு முக்கிய ஆளுங்க யாருன்னு பாப்போம். அப்புறம் ஓம் விதினா என்ன, கிர்க்காஃப் விதிகள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். கடைசியா இந்த விதிகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஏன் இவ்ளோ முக்கியம்னு அலசலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம கதையோட ஹீரோஸ முதல்ல சந்திப்போம். அதாவது மின்சார உலகத்தோட மூணு முக்கிய நட்சத்திரங்களை. முதல்ல மின்னழுத்தம், அதாவது Voltage. இது என்னன்னா ஒரு தண்ணி பைப்ல இருக்கிற பிரஷர் மாதிரி தாங்க. அந்த பிரஷர் இருந்தாதானே தண்ணி வேகமா போகும். அதே மாதிரி இந்த வோல்டேஜ்ங்கிற அழுத்தம் தான் எலக்ட்ரான்களை, அதாவது கரண்ட்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளுது. ரெண்டாவதா மின்னோட்டம், சிம்பிளா சொன்னா கரண்ட். சரி, நம்ம பைப் உதாரணத்துக்கே வருவோம். அந்த பைப் வழியா எவ்வளவு தண்ணி ஓடுதுங்கிறத கணக்கு பண்றோம்ல, அது மாதிரி தான் ஒரு சர்க்கியூட்ல எவ்வளவு எலக்ட்ரான்கள் பாயுதுங்கிறத அளக்கிறது தான் கரண்ட். மூணாவதா மின்தடை, அதாவது Resistance. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம தண்ணி பைப் திடீர்னு குறுகலா ஆனா என்னாகும்? தண்ணியோட வேகம் குறையும் இல்லையா? அதே வேலை தான் இங்க Resistance செய்யுது. இது கரண்டோட வேகத்தை கட்டுப்படுத்தி அதுக்கு ஒரு தடையை ஏற்படுத்துது. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, Voltage we அதாவது அழுத்தம், கரண்ட் ஐ அதாவது ஓட்டம், Resistance ஆர் அதாவது தடை. இப்போ இந்த மூணுக்கும் நடுவுல இருக்கிற மேஜிக் என்னன்னு பார்க்கலாம். சரி, நாம பார்த்த இந்த Voltage, கரண்ட், Resistance இது மூணையும் ஒன்னா இணைக்கிற ஒரு எளிய ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விதி இருக்கு. அதுதான் ஓம் விதி. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல ஜார்ஜ் ஓம் அப்படிங்கிறவர் ஒரு சூப்பரான ஃபார்முலாவை கொண்டு வந்தார். வி சமம் ஐ பெருக்கல் ஆர். அதாவது வோல்டேஜ்ன்றது கரண்ட் மற்றும் ரெசிஸ்டன்ஸோட பெருக்கல் தான். ரொம்ப சிம்பிளா தெரியுதுல்ல? ஆனா நம்புங்க, இன்னைக்கு நம்ம பாக்குற Electronics உலகத்துக்கே இது ஒரு முக்கியமான அஸ்திவாரம். இந்த ஃபார்முலாவோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அத நம்ம தேவைக்கேத்த மாதிரி சுலபமா மாத்தி அமைச்சுக்கலாம். இப்போ கரண்ட் வேணும்னா we by ஆர்ன்னு போடலாம். Resistance வேணும்னா we by ஐன்னு போடலாம். அதாவது ஏதாவது ரெண்டு மதிப்பு தெரிஞ்சா போதும், மூணாவத நாமளே கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஓம் விதி சூப்பரா இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த ஒரு சிம்பிள் விதி மட்டுமே நம்மோட எல்லா எலக்ட்ரானிக் கேஜெட்களையும் விளக்க போதுமா?
ம்ஹும் பதில் வந்து இல்ல. ஏன்னா ஓம் விதி ரெசிஸ்டர் மாதிரி மின்தடை ஒரே மாதிரி இருக்கிற ஓமிக் பொருட்களுக்கு தான் பக்காவா செட் ஆகும். ஆனா நம்ம ஸ்மார்ட் போன்ல இருக்கிற டிரான்சிஸ்டர், டயோட் மாதிரியான நான் ஓமிக் விஷயங்கள்ல மின்தடை சூழ்நிலைக்கேத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸான சர்க்கியூட்களை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
இங்க தான் நம்ம கதைக்கு இன்னொரு ஹீரோ வர்றாரு, குஸ்டாவ் கிர்காஃப். அவரோட விதிகள் ஓம் விதியால மட்டும் சமாளிக்க முடியாத பெரிய சிக்கலான சர்க்கியூட்களை கூட அலசி ஆராய உதவுற ஒரு பவர்ஃபுல் டூல்கிட் மாதிரி.
கிர்காஃபோட முதல் விதி மின்னோட்ட விதி, அதாவது கேசிஎல். இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஜங்ஷன், அதாவது பல வயர்கள் சந்திக்கிற ஒரு புள்ளி எடுத்துக்கோங்க. அந்த புள்ளிக்குள்ள எவ்வளவு கரண்ட் வருதோ அதே அளவு கரண்ட் கண்டிப்பா வெளியேயும் போகணும். கரண்ட் நடுவுல எங்கேயும் மாயமா மறைஞ்சிடாது.
அதாவது ரொம்ப சிம்பிளா சொன்னா, உள்ள வர்ற கரண்ட் is equal to வெளிய போற கரண்ட். இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் கொள்கை என்னன்னா, மின்னூட்ட பாதுகாப்பு விதி. அதாவது சார்ஜ நாம உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அதனால தான் உள்ள வர்றது வெளிய போய் ஆகணும்.
அடுத்து அவரோட ரெண்டாவது விதி மின்னழுத்த விதி, அதாவது கேவிஎல். இது புரிஞ்சுக்க ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. நீங்க ஒரு மலையில ஏறி ஒரு முழு சுற்று சுத்திட்டு ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க உயரத்துல எந்த மாற்றமும் இருக்காது இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும். ஒரு சர்க்கியூட்ல ஒரு முழு வாங்க அடிச்சா மொத்த வோல்டேஜ் மாற்றமும் பூஜ்ஜியமா தான் இருக்கும்.
இதுக்கு காரணம் ஆற்றல் பாதுகாப்பு விதி. சர்க்கியூட்ல பேட்டரி மாதிரி சில விஷயங்கள் வோல்டேஜ கொடுக்குது, அதாவது ஆற்றலை உயர்த்துது. ரெசிஸ்டர் மாதிரி சில விஷயங்கள் வோல்டேஜை எடுத்துக்குது, அதாவது ஆற்றலை பயன்படுத்துது. ஒரு முழு சுற்று முடிஞ்சதும் கொடுத்த ஆற்றலும் எடுத்த ஆற்றலும் சரியா சமமா இருக்கும். சிம்பிள் லாஜிக் தான்.
ஓகே, இப்போ நம்ம கையில ஓம்ஸ் விதி, கேசிஎல், கேவிஎல்னு ஒரு சூப்பரான டூல் கிட் இருக்கு. இத வச்சு சர்க்கியூட்களை எப்படி அலசி ஆராயறதுன்னு நடைமுறையில பார்க்கலாம் வாங்க. பொதுவா ரெண்டு வகையான சர்க்கியூட்கள் இருக்கு: தொடர் இணைப்பு, இணை இணைப்பு. தொடர் இணைப்புல கரண்ட் போறதுக்கு ஒரே ஒரு பாதை தான் இருக்கும். அதனால கரண்ட் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இணை இணைப்புல கரண்ட் பல பாதைகளா பிரியும். அதனால வோல்டேஜ் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசமே கிர்காஃபின் விதிகளால தான் தீர்மானிக்கப்படுது.
சரி, நாம ஓம், கிர்காஃப் விதிகள், ஃபார்முலாஸ்னு நிறைய பேசிட்டோம். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நிஜ வாழ்க்கையில என்ன பயன்? இந்த விதிகள் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
இத ஒரே வரியில சொல்லணும்னா, இந்த விதிகள் தான் எலக்ட்ரிக் சர்க்கியூட் தியரியோட அஸ்திவாரம். யோசிச்சு பாருங்க, இந்த விதிகள் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளுமே இருந்திருக்காது.
இப்போ நாம இந்த உரையாடல ஆரம்பிச்சப்போ கேட்ட கேள்விக்கு வருவோம். ஆமாங்க, ஒரு சிம்பிள் டார்ச் லைட்ல இருந்து உலகத்தையே புரட்டி போட்ட மைக்ரோ ப்ராசஸர் வரைக்கும் எல்லாமே இந்த ரெண்டு பேரோட, அதாவது ஓம் மற்றும் கிர்க்காஃபின் அடிப்படை விதிகளை நம்பித்தான் இயங்குது.
நூறு இருநூறு வருஷங்கள் ஆகியும் இந்த விதிகள் இன்னும் அப்படியே இருக்கு. அதோட முக்கியத்துவம் கொஞ்சம் கூட குறையல. இது எவ்ளோ ஆச்சரியமான விஷயம்! இவ்ளோ வலிமையான ஒரு அடித்தளத்து மேல நாம இன்னும் என்னென்ன புது டெக்னாலஜிய உருவாக்க போறோம்? அடுத்த தலைமுறை தொழில்நுட்பம் எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியோட இந்த விளக்க உரைய நான் இங்க நிறைவு செய்யறேன். நன்றி.